நாம தான் பரலோக ராஜ்யம். அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த நிகழ்காலம், நிகழ்காலத்தை கிறிஸ்தவர்களாக, விசுவாசிகளாக, ரட்சிக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக, நீதிமானாக இருக்கிறவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா?
Hallelujah.
நாம தான் பரலோக ராஜ்யத்திற்கு உரியவர்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்மள தான் பரலோக ராஜ்யம் சொல்றாரு.
Hallelujah. Hallelujah.
பரலோகம் என்பது எதிர்காலம், பரலோக ராஜ்யம் என்பது நிகழ்காலம். பரலோக ராஜ்யம் என்பது நமக்கு ஒரு விசுவாசம், பரலோகம் என்பது நம்பிக்கை. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
இனிமே வரப்போகுது, இனிமே நடக்க போகிறது அப்படி என்பது நம்பிக்கை. நடந்துகிட்டு இருக்கு, ஏற்கனவே நடத்திட்டாரு அப்படின்னு சொல்வது விசுவாசம். புரிஞ்சுட்டீங்களா? விசுவாசத்திற்கும் நம்பிக்கைக்கும் உண்டான வித்தியாசம். இனிமே கிடைக்க போகுது அப்படின்னா நம்பிக்கை, இனிமே ஆகும், இனிமே வரும் அப்படின்னா நம்பிக்கை. ஏற்கனவே இயேசு செய்து முடித்து விட்டார், ஏற்கனவே எனக்கு எல்லாம் அவர் அறிந்ததின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடித்து விட்டார், எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இப்படி எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா விசுவாசம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நிகழ்காலத்துக்கு விசுவாசம் தேவை, எதிர்காலத்துக்கு நம்பிக்கை தேவை.
Hallelujah. Hallelujah.
விசுவாசம் என்பது பரலோக ராஜ்யத்துக்குரியது, நம்பிக்கை என்பது பரலோகத்திற்குரியது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
ஆமா, அப்ப பரலோக ராஜ்யத்தை குறித்து நாம் பிரசங்கிக்க வேண்டும். பரலோக ராஜ்யம் என்பது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை, கல்லாலும் மண்ணாலும் கட்டி வச்சிருக்கிற சபை அல்ல.